இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர தின விழா புதுச்சேரி அரசு சார்பில் 15/8/2024 அன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் இன்று காலை மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர், மாண்புமிகு அமைச்சர்கள், பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர், காவல்துறை இயக்குநர் ஜெனரல், காவல்துறை இன்ஸ்பெக்டர் ஜெனரல், அரசு செயலர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுதந்திர தின உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்,
பெருமதிப்பிற்கும் உரிய புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தையும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமது இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த இனிய நாள் அந்நிய ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்று நமது எதிர்காலத்தை நாமே வடிவமைத்துக் கொள்வது என்று தீர்மானித்த நாள். விடுதலை பெற்ற இந்திய தாயின் குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் சுயாட்சியின் கீழ் பூரண சுதந்திரத்தோடு வாழ்வதற்காக மகத்தான தியாகங்களை செய்த விடுதலை போராட்ட வீரர்கள் அனைவருக்கும் இத்தருணத்தில் எனது நன்றி கலந்த வீர வணக்கத்தை செலுத்துவதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்தியா சுதந்திரமடைந்த போது இந்தியா தன்னுடைய ஜனநாயகத்தன்மையை எப்படி தக்க வைத்து கொள்ளும், வளர்ந்த நாடாக எப்படி உருவெடுக்கும் என்று பல சர்வதேச தலைவர்களும் வல்லுநர்களும் ஐயம் கொண்டிருந்தனர். ஆனால் நம்ம தேசத்தின் கடந்த 77 ஆண்டுகால பயணத்தை திரும்பி பார்த்தோமேயானால் வளர்ச்சி பாதையில் கணிசமான தொலைவு பயணித்திருக்கிறோம் என்பதில் நாம் பெருமிதம் கொள்ள முடியும். இந்தியா ஒரு தொன்மையான தேசம். பல பாரம்பரிய விழுமியங்களால் அழகூட்டப்பட்டிருக்கும் உயிர்ப்புடைய இதன் மக்களாட்சி முறையின் அற்புதமான வெற்றியை உலகம் மரியாதையோடு பார்க்கிறது. உலகின் மிக வேகமாக வளரும் பெரிய பொருளாதார நாடுகளில் இந்தியா முன்னணியில் உள்ளது. இந்தியாவை வளர்ந்த நாடாக, வளமான நாடாக உருவாக்குவதற்கான தொலைநோக்கு திட்டங்களை உருவாக்கி தந்த தலைவர்கள் அனைவரும் போற்றுதலுக்குரியவர்கள். அவர்களுக்கும் இத்தருணத்தில் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம்.
ஆன்மீகமும் அழகும் ததும்பும் புதுச்சேரி மாநிலம் தனது பெயருக்கு ஏற்ப பல புதுமைகள் கொண்ட மாநிலமாக பார்க்கப்படுகிறது. கல்வி, சுகாதாரம், நலத்திட்ட உதவிகள் போன்றவற்றில் புதுச்சேரி பிற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் ஆசியோடு எனது அரசு எடுத்த பல்வேறு வளர்ச்சிப் பணிகளின் விளைவாக புதுச்சேரியின் தனிநபர் வருமானம் ரூபாய் 2,63,068 உயர்ந்துள்ளது. உணவு பாதுகாப்பிற்கும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் முக்கிய பங்காற்றும் வேளாண் மேம்பாட்டிற்காக கடந்த 3 ஆண்டுகளில் எனது அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. பாரம்பரியமாக மற்றும் வழக்கமாக பயிரிடப்படும் நெற்பயிருக்கு ரூபாய் 51.12 கோடி அளவிற்கு பயிர் உற்பத்தி மானியம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பகுதியைச் சேர்ந்த 60,624 விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். இதேபோல் 12,684 விவசாயிகளுக்கு சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்து பயிர்கள் மற்றும் நெல் தரிசில் பயிரிடப்படும் பருத்தி பயிர்களுக்கு ரூபாய் 3.23 கோடி அளவிற்கு பயிர் உற்பத்தி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. கரும்பு உற்பத்தியை ஊக்கப்படுத்திட ஏக்கருக்கு ரூபாய் 10,000 வீதம் 2,462 விவசாயிகளுக்கு மானியத் தொகை வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பகுதியைச் சார்ந்த விவசாயிகள் மின் மோட்டார் மற்றும் பம்ப் செட் பயன்படுத்துவதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படும் மின்சார செலவினை ஈடு செய்ய புதுச்சேரி மின்துறைக்கு இதுவரை ரூபாய் 21.18 கோடி செலுத்தப்பட்டுள்ளது. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் 2021-22 ரபி பருவத்தில் ஏற்பட்ட இழப்பினை ஈடு செய்யும் வகையில் தேசிய காப்பீட்டு நிறுவனத்தின் மூலம் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளைச் சார்ந்த 9,455 விவசாயிகளுக்கு ரூபாய் 2.45 கோடி இழப்பீடு கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி அன்று வழங்கப்பட்டது. இத்திட்டத்திற்கான காப்பீட்டு பிரீமிய தொகையில் விவசாயிகள் செலுத்த வேண்டிய தொகையினை அரசே செலுத்தி இலவச பயிர் காப்பீட்டு திட்டத்தினை எனது அரசு செயல்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. நிலத்தடி நீர் மட்டத்தை மேம்படுத்த ஆழ்குழாய் கிணறுகள், நீர் மூழ்கி மோட்டார் மற்றும் நுண் பாசன வசதிகள் அமைத்திட புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சார்ந்த 397 விவசாயிகளுக்காக ரூபாய் 2.05 கோடி செலவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் பால், இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தியை அதிகரிக்கவும், கிராமப்புற வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கவும், விவசாயிகளின் வருமானத்தை கணிசமான அளவில் உயர்த்தவும் கால்நடை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை மூலம் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. புதுச்சேரியில் பால் உற்பத்தியை பெருக்க கடந்த நிதியாண்டில் 4149 கறவை பசுக்கள் 50 விழுக்காடு மானியத்தில் வழங்கப்பட்டுள்ளன.
அதுபோல் கால்நடை விவசாயிகளுக்கு 75 விழுக்காடு மானியத்தில் கால்நடை தீவனம் மற்றும் கன்று தீவனம் சுமார் 3800 விவசாயிகளுக்கு கடந்த நிதியாண்டில் வழங்கப்பட்டுள்ளது. பால் உற்பத்திக்காக விவசாயிகள் செய்யும் செலவை வெகுவாக குறைக்கும் நோக்கத்தில் பான்லே மற்றும் கோலே ஆகிய 2 கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியங்களுக்கு பால் வழங்கும் விவசாயிகளுக்கு மானிய விலையில் சமச்சீர் மாட்டுத் தீவனம் வழங்கப்படுகிறது. இதற்காக கடந்த நிதியாண்டில் சுமார் ரூபாய் 5.30 கோடி மானியத் தொகை 13,186 பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டது. இதில் 2968 அட்டவணையின பால் உற்பத்தியாளர்கள் அடங்குவர். சுத்தமான பாலை கொள்முதல் செய்யும் பொருட்டு 2023-24 ஆண்டுக்கான மத்திய அரசின் பால் வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அரியூர், மங்களம், பிள்ளையார்குப்பம், கடுவனூர், கொரவள்ளிமேடு ஆகிய 5 கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கங்களின் தலா 3000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பால் குளிரூட்டும் நிலையங்கள் ரூபாய் 96.03 லட்சம் செலவில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த 5 பால் குளிரூட்டும் நிலையங்கள் 12/7/2024 அன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த பால் குளிரூட்டும் நிலையங்கள் மூலம் கிராம பகுதிகளில் இருந்து கொள்முதல் செய்யப்படும் பால் உடனடியாக குளிர்விக்கப்பட்டு பால் பண்ணையில் பதப்படுத்தப்பட்டு நுகர்வோர்களுக்கு தரமான பாலாக வழங்கப்படும். பான்லே நிறுவனத்தில் தற்போது தினசரி தயாரிக்கப்படும் பிரெட் எண்ணிக்கையினை அதிகரிக்க ரூபாய் 40 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் விரிவாக்க திட்டமானது பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் குறுந்தொழில் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட உள்ளது. புதுச்சேரி பிராந்தியத்தில் சுமார் 1 லட்சம் கிலோ பிரெட்டும் காரைக்கால் பிராந்தியத்தில் சுமார் 30,550 கிலோ பிரெட்டும் விநியோகிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை நடப்பாண்டில் திறக்கப்பட்டு தனியார் பங்களிப்புடன் எத்தனால் மற்றும் சர்க்கரை உற்பத்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரி கூட்டுறவு வங்கி மூலமாக விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட விவசாய கடன் சுமார் 13.36 கோடி தள்ளுபடிக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த ஆண்டு சுமார் ரூபாய் 2 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை தரம் மற்றும் சமூக பொருளாதார மேம்பாடு அடைய எனது அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஏழை ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களைச் சேர்ந்த முதல் 2 பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்க தலா ரூபாய் 1 லட்சம் வீதம் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் ரூபாய் 23.33 கோடி நிதி உதவி அளிக்கப்பட்டு கடந்த 3 ஆண்டுகளில் 2863 ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின குடும்பங்கள் பயனடைந்துள்ளன.
கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் ஊட்டச்சத்தை மேம்படுத்தும் நோக்கில் அவர்களின் முதல் 2 குழந்தைகளுக்கு ரூபாய் 18,000 நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ரூபாய் 6.27 கோடி நிதி உதவி அளிக்கப்பட்டு 4197 ஆதி திராவிட கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் பயனடைந்துள்ளனர். கலப்பு திருமண ஊக்குவிப்பு தொகையாக 1002 தம்பதியர்களுக்கு தலா ரூபாய் 2.50 லட்சம் வீதம் ரூபாய் 25.05 கோடி அளவிற்கு நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தும் பொருட்டு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் கொடைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் ரூபாய் 67.01 கோடி செலவிடப்பட்டு 247 பணிகள் செயல்பட்டுள்ளன. பிரதம மந்திரி கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் கல்வீடு கட்டிக்கொள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின பயனாளிகளுக்கு தவணை முறையில் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ரூபாய் 5.67 கோடி நிதியுதவி அளிக்கப்பட்டு 489 குடும்பங்கள் பயனடைந்துள்ளனர். இலவசமாக பெற்ற மனையிலோ அல்லது தமக்கு சொந்தமான இடத்திலோ சுகாதாரமான முறையில் தாங்களாகவே கழிவறை கட்டிக்கொள்ள மானியமாக ரூபாய் 10,000 வீதம் 2 தவணைகளாக மொத்தம் ரூபாய் 20,000 வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் 114 ஆதி திராவிட குடும்பங்களுக்கு கழிவறை கட்டிக்கொள்ள ரூபாய் 11 லட்சம் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகளை விரிவுபடுத்தும் நோக்கத்தில் 1. பணிபுரியும் பெண்கள் மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு மின்சார இருசக்கர வாகனம் வாங்க வாகன விலையில் 75 விழுக்காடு மானியம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 1 லட்சம் வரை நிதி உதவி வழங்கும் முதல்வரின் புதுமைப்பெண் திட்டம். 2. பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் வரம்பிற்குள் வராத ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பைச் சார்ந்த அனைவருக்கும் ரூபாய் 5 லட்சம் வரை சுகாதார காப்பீட்டு வழங்கும் காமராஜர் காப்பீட்டு திட்டம். 3. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் 50 விழுக்காட்டிற்கும் அதிகமாக உள்ள 10 கிராமங்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பை மேம்படுத்த ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு வருடத்திற்கு ரூபாய் 50 லட்சம் வீதம் 3 ஆண்டுகளுக்கு வழங்கும் முதல்வரின் கிராமம் திட்டம் மற்றும் 4. 18 முதல் 40 வயதுள்ள பெண்களுக்கு ரூபாய் 25,000 மானியத்துடன் கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கும் மண்ணின் மகள் திட்டம் ஆகிய புதிய திட்டங்கள் நடப்பு நிதியாண்டிலேயே செயல்படுத்தப்படும் என்பதை இந்த தருணத்தில் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் மக்களை முன்னேற வைத்து அவர்களுக்கு நிதி உதவிகளை அளிப்பதன் மூலம் தன்னிறைவு பெற்ற குடிமக்களாக ஆக்குவதே இந்த அரசின் லட்சியமாகும்.
இதற்காக நடப்பு நிதியாண்டில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறைக்காக ரூபாய் 21.29 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலனுக்கான பல்வேறு திட்டங்களை எமது அரசு சீரிய முறையில் செயல்படுத்தி வருகிறது. பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் கடந்த 3 ஆண்டுகளில் உயர்நிலை பள்ளி கல்விக்கான ஊக்கத்தொகையாக 6,647 மாணவர்களுக்கு சுமார் ரூபாய் 1.04 கோடி அளவிற்கும், மேல்நிலைப்பள்ளி கல்விக்கான ஊக்கத்தொகையாக 8,247 மாணவர்களுக்கு சுமார் ரூபாய் 2.34 கோடி அளவிற்கும் உதவித்தொகை வழங்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சார்ந்த சலவை தொழிலாளர்கள், முடிதிருத்தும் தொழிலாளர்கள் மற்றும் நலிந்த இசைக்கலைஞர்களுக்கு இஸ்திரி பெட்டிகள், தள்ளு வண்டிகள், முடித்திருத்தும் கருவிகள் மற்றும் தவில், நாதஸ்வரம் இசைக்கருவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதற்காக கடந்த 3 ஆண்டுகளில் ரூபாய் 2.13 கோடி செலவிடப்பட்டுள்ளது. 9ஆம் வகுப்பு பயிலும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சார்ந்த மாணவ மாணவியருக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் திட்டத்தின் கீழ் 2022-23 ஆண்டில் 11,925 மாணவ மாணவியருக்கும், 2023-24 ஆண்டில் 5,058 மாணவ மாணவியருக்கும் இலவச மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இதற்காக ரூபாய் 8.17 கோடி செலவிடப்பட்டுள்ளது. பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் மக்களை முன்னேற வைத்து அவர்களுக்கு நிதி உதவிகளை அளிப்பதன் மூலம் தன்னிறைவு பெற்ற குடிமக்களாக ஆக்குவதே எனது அரசின் நோக்கமாகும். இதற்காக நடப்பு நிதியாண்டில் ரூபாய் 21.29 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மீன்வளத்துறையானது வளர்ந்து வரும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு முக்கிய பங்கு வகிப்பது மட்டுமின்றி மீனவர்களின் வேலைவாய்ப்பு மற்றும் வருமானத்திற்கு பெரிதும் உதவுகிறது. மீனவ சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் மீன் வளத்தை பெருக்கவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எனது அரசு எடுத்து வருகிறது. மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று தற்போது வழங்கப்பட்டு வரும் மீன்பிடி தடைக்கால நிவாரணம் ரூபாய் 6,500லிருந்து ரூபாய் 8,000ஆகவும், தற்போது வழங்கப்பட்டு வரும் மழைக்கால நிவாரணம் ரூபாய் 3,000த்திலிருந்து ரூபாய் 6,000ஆகவும் உயர்த்தி வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து வகையான மீன்பிடி படகுகளுக்கும் 60 விழுக்காடு மானிய விலையில் மீன்பிடி சாதனங்களான வலை மற்றும் கயிறுகள் வாங்குவதற்கு மானியமாக ரூபாய் 1 கோடி ஒதுக்கப்படும். கட்டுமர மீனவர்களுக்கு உதவும் பொருட்டு ரூபாய் 5,000 மதிப்புள்ள மீன்பிடி வலைகள் ஒவ்வொரு ஆண்டும் பதிவு செய்யப்பட்ட மோட்டார் பொருத்தாத கட்டுமர உரிமையாளருக்கு வழங்கப்படும். பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு விசைப்படகு உரிமையாளருக்கும் விபத்தின் போது ஏற்படும் சேதங்களை முழுமையாக பெற படகுகளுக்கு செலுத்தப்படும் காப்பீட்டு சந்தாவின் 90 விழுக்காடு மானியமாக வழங்கும் குழு காப்பீட்டுத் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. மகளிருக்கு அதிகாரமளித்தல் மற்றும் குழந்தைகள் வளர்ச்சி ஆகியவற்றை உறுதி செய்வதை இந்த அரசு கருத்தில் கொண்டு அவர்களின் நலனில் சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது. பெண்களின் பொருளாதார நிலையை உயர்த்த, குறிப்பாக கிராமப்புற பெண்களின் சமூக பொருளாதார நிலை மேலும் மேம்பட தேவையான நலத்திட்டங்களை வகுத்து செயல்படுத்த அனைத்து முயற்சிகளையும் எனது அரசு மேற்கொண்டு வருகிறது. மாத ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் முதியோர், விதவைகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், முதிர்கன்னிகள் மற்றும் திருநங்கைகள் ஆகிய பிரிவுகளைச் சேர்ந்த 1,81,616 பயனாளிகளுக்கு மாதாந்திர நிதி உதவியாக மொத்தம் ரூபாய் 535.93 கோடி வழங்கப்பட்டுள்ளது. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்ப தலைவிகளுக்கு மாதாந்திர நிதி உதவி ரூபாய் 1000 வழங்கும் திட்டத்தின் கீழ் 36,000 குடும்ப தலைவிகளுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. பெண் குழந்தைகளுக்கு அதிகாரமளிக்கும் முதலமைச்சரின் அரவணைப்பு என்னும் புதிய திட்டம் கடந்த நிதியாண்டில் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் புதிதாக பிறக்கும் பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் 50,000 வைப்பு தொகையாக செலுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் இதுவரை 2,100 பெண் குழந்தைகள் பயனடையும் வகையில் ரூபாய் 10.50 கோடி செலவு செய்யப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த குழந்தைகள் நலத்திட்டத்தின் கீழ் கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஊட்டச்சத்து மிக்க இணை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் 29,172 குழந்தைகளும் 6,473 கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களும் பயனடைந்துள்ளனர். மாற்றுத்திறனாளிகள், முதியோர், கணவனால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற குழந்தைகள், திருநங்கைகள் மற்றும் ஏனைய நலிந்த பிரிவினர்களின் நலனிற்காக எனது அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு நலத்திட்டங்களினால் நாட்டின் மனிதவள மேம்பாட்டு குறியீடுகளில் உயர் அளவை நமது மாநிலம் எட்டியுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர நிதி உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் ரூபாய் 2000 முதல் 3800 வரை மாதாந்திர நிதி உதவியாக வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்திற்காக ஒரு மாதத்திற்கு ரூபாய் 5.33 கோடி செலவிடப்படுகிறது. கடந்த 3 ஆண்டுகளில் ரூபாய் 2007.93 கோடி செலவிடப்பட்டு 20,563 பயனாளிகள் பயனடைந்து வருகின்றனர். மேலும் 1755 புதிய பயனாளிகள் கூடுதலாக இணைக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி திருநங்கைகள் உரிமைகள் பாதுகாப்பு விதிகள் 2024க்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து திருநங்கைகளுக்கான நல வாரியம் விரைவில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் பல்வேறு கல்வி நிறுவனங்களில் பயிலும் பார்வையற்ற மாணவர்களுக்கு எழுத உதவி புரிவதற்கான கொடுப்பனவுகளை உயர்த்தி வழங்க மாற்றுத் திறனாளி மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கான விதிகள் 2013 கீழ் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. யாசகம் கேட்கும் தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு மறுவாழ்வு அளித்து மாற்றும் விதமாக மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் மூலம் புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஷரோன் சொசைட்டி என்னும் தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து அவர்களை கணக்கெடுக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. யாசகம் பெறும் தொழிலில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு உரிய சிகிச்சை, மறுவாழ்வு மற்றும் தொழிற்பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களை கண்ணியமான குடிமக்களாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இலவச அரிசி வழங்கும் திட்டத்தின் கீழ் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் அனைத்து முன்னுரிமை குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்கள் மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் 20 கிலோ இலவச அரிசிக்கு பதிலாக ரொக்கமாக ரூபாய் 600-ம், அனைத்து முன்னுரிமை அல்லாத குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கு 10 கிலோ இலவச அரிசிக்கு பதிலாக 300 நேரடி பயன் பரிமாற்ற முறையில் DBT கடந்த ஏப்ரல் மற்றும் மே ஆகிய 2 மாதங்களுக்கு ரூபாய் 32.63 கோடி அளவிற்கு செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் கடந்த பொங்கல் பண்டிகையின் போது பொங்கல் பரிசுக்கு பதிலாக தகுதியுடைய அனைத்து குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கும் ரொக்கமாக ரூபாய் 750 அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. இதற்காக ரூபாய் 25.40 கோடி செலவிடப்பட்டு 3.38 லட்சம் குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்கள் பயனடைந்தனர். காவல், சிறைச்சாலை, நீதிமன்றம் மற்றும் தடயவியல் துறைகளிடையே தகவல் பரிமாற்றம் எளிதாக மற்றும் விரைவாக மேற்கொள்ள ரூபாய் 6.29 கோடி செலவில் தற்போதுள்ள இணை செயல்பாட்டு குற்றவியல் நீதி அமைப்பு வலைதளம் ICJS 2.0 ஆக தரம் உயர்த்தப்பட உள்ளது. புதுச்சேரி மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல எனது அரசு எடுத்த முயற்சிகள், நிறைவேற்றிய திட்டங்கள், செய்து முடித்த மற்றும் செயல்படுத்தப்பட உள்ள பணிகளில் சிலவற்றை காலத்தின் அருமை கருதி உங்கள் முன்னே வைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்கள் சுதந்திரமாக, பாதுகாப்பாக, வளமாக, நலமாக வாழ்வதற்கு உகந்த சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பதை கடமையாக கொண்டு எனது அரசு செயலாற்றி வருகிறது. எனது அரசு அறிவித்த அனைத்து திட்டங்களையும் வருங்காலங்களில் தொடர்ந்து செயல்படுத்துவோம் என்பதை இத்தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். விடுதலை அடைந்த இந்தியாவின் 100வது சுதந்திர தினத்தை 2047ஆம் ஆண்டு நாம் கொண்டாடும் போது புதுச்சேரி மாநிலம் அனைத்து நிலைகளிலும் வளர்ச்சியடைந்த மாநிலமாக திகழ வேண்டும் என்பது எனது எண்ணமாகும். அதற்கு அரசோடு மக்களும் இணைந்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்றாகும்.
எனது அரசிற்கு பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் அளித்து வரும் ஒத்துழைப்பிற்கும் நல் ஆதரவிற்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு வரும் காலங்களிலும் நல்ல ஆதரவையும் ஒத்துழைப்பையும் தொடர்ந்து அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் எனது சுதந்திர நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க பாரதம், வளர்க புதுச்சேரி மாநிலம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு விருதுகள் மற்றும் காவலர் பதக்கங்களை வழங்கினார். பின்னர் பல்வேறு படைப்பிரிவினர் மற்றும் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவியரின் அணிவகுப்பு நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து பல்வேறு மாநில கலைக்குழுவினரின் அணிவகுப்பும் பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
இந்நிகழ்ச்சியை ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்தனர்.